வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. சென்ற பதிவுகள் வரை நாம் பொதுவான கிரகங்களின் பாவங்களின் மற்றும் லக்னங்களின் பலன்களை, பொதுவான பலன்களை சற்று விரிவாக கண்டோம். அதே போன்று நான் இனி வெவ்வேறு புதிய வித்தியாசமான தலைப்புகளில் தங்களுக்கு ஜோதிட கிரக அமைப்புகளை விவரித்து ஜோதிடத்தின் மீதுள்ள விருப்ப நாட்டங்களை அதிகரித்து அதன் மூலம் ஜோதிடத்தில் ஓரளவிற்கு உயர்நிலை புரிதலை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் தங்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று நான் முதல் கிரக அமைப்பு, வித்தியாசமான கிரக அமைப்பை பற்றி பேச இருக்கிறேன். வெகு சீக்கிரத்திலேயே ஐம்பது காணொளிகளை தொட்டிருக்கும் நமது இந்த சேனல் மேன்மேலும் நிறைய வித்தியாசமான தலைப்புகளோடு கூடிய காணொளிகளை மேன்மேலும் நமது சேனல் வழங்கும் என்பதில் துளியளவும் ஐயமில்லை. சரி, நாம் இப்போது பதிவுக்குள் செல்லலாம். அதற்கு முன்பாக நமது சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம காணொலிகளை விரும்பி பார்க்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள் அனைவரும் தங்களது ஜாதகங்களை பிறந்த தேதி, நேரம் மற்றும் பிறந்த இடத்தின் தகவல்களை மெசேஜ் பண்ணி தங்கள் எதிர்கால பலன்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்தில் இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கதுதான் என்றாலும் தற்பொழுது நிறைய வித்தியாசமான கிரக அமைப்போடு கூடிய காணொலிகளை போடக்கூடிய நேரமின்மை காரணமாக, நேர பற்றாக்குறை காரணமாக தற்பொழுது நமது ஜோதிட நண்பர்களுக்கு பலன்களை சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் நமது ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த சேனல் மூலமாக சிறந்த ஜோதிட ஆலோசனைகளை வழங்குவேன் என்றும், அப்பொழுது தங்களுக்கு இந்த ஜோதிட ஆலோசனையை பெறக்கூடிய தொலைபேசி எண்களை இந்த சேனல் மூலமாக வெளிப்படுத்துவேன். மேலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது லைவ் ப்ரோக்ராம்கள் நடத்தி இலவச ஜோதிட ஆலோசனையை கொடுக்கக்கூடிய சிந்தனையும் இருக்கிறது. அதே போன்று வார பலன், மாத பலன் மற்றும் வருட பலன்களை தங்களோடு பகிர்ந்து அதன் மூலம் தங்களுக்கு உங்களது இயல்பு நடைமுறை வாழ்க்கையில் சவால்களை சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மை, மனநிலை உருவாக்குவேன் என்றும் உறுதியளிக்கிறேன். இந்த சேனலின் முக்கிய நோக்கமே தங்களின் ஜாதக லக்ன பொதுவான தன்மைகளை தாங்கள் அறிந்து கொண்டு தங்கள் ஜாதகத்தை நான் கூறும் கிரக அமைப்பு பயிற்சியோடு ஒப்பிட்டு தங்கள் வாழ்க்கை தெளிவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற உயர் நோக்கிலேயே ஆரம்பித்துள்ளேன். எல்லாவற்றிற்கும் மேலாக தங்கள் வாழ்வில் நடக்கும் சுக துக்க விஷயங்களில் பங்கு கொண்டு உங்களுக்கு ஒரு ஆறுதலான மன வழிகாட்டியாக, ஒரு ஜோதிட வழிகாட்டியாக இருப்பேன் என்று கூறி இன்றைய பதிவிற்கு செல்கிறேன். இன்றைய தலைப்பு, ஜோதிடத்தில் ஜாதகருக்கு புத்திரர்களே எதிரியாகும் கிரக அமைப்பு. அதாவது ஜாதகர் பெற்ற பிள்ளைகளே அவங்கள ஒரு எதிரித்தன்மையோட பார்த்து எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவா ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய மூன்று பாவகங்கள் ஜாதகருக்கு நன்மை அளிக்கக்கூடிய, பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய, அவர்கள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஸ்தானங்களாக இருக்கும். அந்த மூன்று வீடுகளில் மிக முக்கியமான ஐந்தாம் வீடே புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஜோதிடத்தில் லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய வீடுகள் துஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே ஐந்தாம் அதிபதி முதல் நிலையில் ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு அல்லது பன்னெண்டாம் இடங்களில் சென்று மறையும் பொழுது அல்லது தங்களது வலிமையை இழக்கும் நீச்ச வீடுகளிலோ அஸ்தமன நிலையிலோ இருந்தால் புத்திரர்களால் துன்பம் அல்லது விரோதம் ஏற்படலாம். அடுத்த நிலை ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியுடன் தொடர்பு கொள்ளும் நிலை. ஐந்தாம் அதிபதியாகிய புத்திரஸ்தானாதிபதியும் ஆறாம் அதிபதியாகிய ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருப்பது அல்லது ஒன்றுக்கொன்று பார்வை சம்பந்தம் பெறுவது புத்திரர்களை எதிரியாகும் நிலையை உருவாக்கலாம். புத்திரக்காரனாகிய குரு அடுத்த நிலையில் பலவீனமடைவது அனைவருக்கும் தெரியும். புத்திரக்காரகன் என்றாலே குரு. அவர் நீச்ச நிலையிலோ அஸ்தமன நிலையிலோ பலவீனமடைந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய அதிபதியின் சேர்க்கை அல்லது அப்பாப கிரகங்களின் ஒளியை பெறுதல். அடுத்த நிலை நான்காம் நிலையாக பாவ கிரகங்களின் தொடர்பு ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் அதிபதியினுடனோ இயற்கை பாவர்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கடுமையான பாவ கிரகங்கள் மூலம் ஐந்தாம் அதிபதி பகை நீச்ச வீடுகளில் அமர்ந்து அவர்கள் தொடர்பை பெறுதல். அடுத்து இந்த பாவ கிரகங்களிலேயே முதன்மையான, அதாவது ஒரு உறவோ அல்லது ஒரு பிரிவோ அதை நீண்ட காலத்திற்கு வளர்க்கக்கூடிய தாமத கிரகமான சனியுடைய தொடர்பு எந்த நிலையில் அந்த ஜாதகருக்கு கட்டத்தில் இருக்கிறது என்று ஆராய வேண்டும். அடுத்து முரட்டுத்தனமான, பிடிவாதமான, வாக்குவாதத்தை வளர்க்கக்கூடிய, வன்முறையை தூண்டக்கூடிய, சண்டை வளர்க்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் எதிர்மறை எண்ணங்களை தூண்டக்கூடிய தவறான உறவுகளை நாடி அதன் மூலம் குடும்பத்திற்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எதிர்பாராத விதமான ஆபத்தான சிக்கல்களை உண்டு பண்ணும் ராகு கேது ஆகிய கிரகங்களின் தொடர்பும் ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஐந்துக்கு ஐந்தாம் இடமாகிய லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்திலோ இருந்தால் ஜாதகருக்கும் அவரது புத்திரர்களுக்கும் இடையே உறவு நிலை விரிசல் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உண்டு. அடுத்து பாதகாதிபதி அல்லது மாரகாதிபதியின் தொடர்பு ஐந்தாம் அதிபதிக்கு கிடைப்பது. இப்ப தனுசு லக்னத்தை எடுத்துக்குவோம். தனுசு லக்னத்திற்கு பாதகாதிபதி ஏழாம் பாவமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதனா வருவார். அந்த புதன் மிதுனத்திலேயோ அல்லது தனுசுலேயோ சனியோட சம்பந்தம் பெற்று சேர்க்கை பெற்று இருப்பது. எல்லா லக்னத்துக்குமே இரண்டு மற்றும் ஏழாம் வீடுகள் மாரகஸ்தானங்களா வரும். அதன் அதிபதிகள் மாரகாதிபதிகள். இப்போ தனுசு லக்னத்திற்கு மாரகாதிபதியாகிய சனி, இரண்டாம் வீட்டிற்குரிய சனியும் பாதகாதிபதியாகிய புதனும் சேர்ந்து மிதுனத்திலோ அல்லது தனுசு ராசியிலோ இருப்பது ஜாதகருக்கு குழந்தைகளால் ஒரு அவப்பெயர், ஒரு சிக்கல்களை உருவாக்கக்கூடிய கிரக அமைப்பா இருக்கும். இந்த இணைவு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல தனுசு லக்னத்திற்கு பஞ்சமாதிபதி புத்திரஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாய் கடகத்துல இருந்து குருவோட பார்வையோ சுபகிரகங்களோட பார்வை ஒளியோ பெறாம லக்னத்திற்கோ ஐந்தாம் இடத்திற்கோ இல்லாம இருந்துச்சுன்னா ஜாதகருக்கும் புத்திரர்களுக்கும் இடையே கடும் விரோத போக்கு, புத்திரர்களால் அவமானங்கள் அடையக்கூடிய சூழல் ஜாதகருக்கு உருவாகும். அடுத்து ஆறாம் இடமாகிய ருண ரோக எதிரி ஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் பலமா இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு ஒரு நிலையில எடுத்துக்கிட்டாலும் ஜாதகர் தன் எதிரிகளை வெல்லும் வலிமை இது கொடுத்தாலும் சில சமயம் நெருங்கிய உறவுகள்ல இருந்து எதிரிகளை உருவாக்கக்கூடிய கிரக அமைப்பாகவும் இது இருக்கும். இப்ப ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தாருன்னா தந்தையாரிடம் மனக்கசப்பு, உறவு சிக்கல்களை உருவாக்கும். இல்ல தந்தையாருக்கே ஏதாவது ஆபத்துகளை உருவாக்கலாம், நோய் நொடிகளை உருவாக்கலாம். அதே போன்று செவ்வாய் செவ்வாய் சகோதரர்களுடைய மனக்கசப்பை உருவாக்குவார் அல்லது சகோதர வழியில் ஏதாவது சிக்கல்களை ஏற்படுத்துவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக எப்பொழுதுமே நான் சொல்வது என்னவென்றால், லக்னாதிபதி லக்னம் சுப கிரகங்களின் ஒளியை வாங்கி இருக்கும் பொழுது ஜாதகர் உறவுகளில் எந்த விதமான சிக்கல்கள் அவமானங்கள் இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாங்கும் மன வலிமையோடு இருப்பார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அச்சுப கிரகங்களின் ஒளி ஐந்தாம் இடத்திற்கோ ஐந்தாம் பாவாதிபதிக்கோ இருக்கும் பட்சத்தில் அவரது புத்திரர்கள் முதலில் அவரது பேச்சை கேட்காமல் தான் போன போக்கில் சென்றாலும் ஒரு நல்ல தசா புக்திகளின் அடிப்படையில் அவர்கள் மனம் திருந்தி ஜாதகரோடு இணைந்து வாழும் வாய்ப்புகளும் சரி நண்பர்களே, இத்துடன் நாம் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு வித்தியாசமான தலைப்புகளில் உங்களுக்கு ஜோதிட அறிவை பகிர்ந்து கொள்வேன் என்ற உறுதி கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. நன்றி, வாழ்க வளமுடன்.